வணக்கம். ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவை உயர்கல்வியுடன் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெறும் சர்வதேச வர்த்தக உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். காசி தமிழ் சங்கமம் தேச ஒற்றுமையை வெளிப்படுத்துவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பிரதமரின் கிராம சாலை திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஹாங்காங்கில் நடைபெறும் ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் அரையிறுதி ஆட்டங்களில் இந்தியா இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். செயற்கை நுண்ணறிவை உயர்கல்வியுடன் ஒருங்கிணைக்க மத்திய அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ராஞ்சி மிர்சா பிர்லா தொழில்நுட்ப கல்விக் கழகத்தின் பவளவிழா நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், செயற்கை நுண்ணறிவால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று குறிப்பிட்டார். அறிவுசார் கட்டமைப்பில் பாரம்பரிய சமூகத்தினரின் பங்களிப்பை தொழில் முனைவோரும் படைப்பாற்றல் திறனாளர்களும் புறக்கணிக்க கூடாது என்றும் அவர் அறிவுறுத்தினார். மகளிர் ஆளுமை குறித்து பெருமிதம் தெரிவித்த அவர், அறிவியல், பொறியியல், தொழில்நுட்பம், கணித துறைகளில் மகளிரின் அளப்பரிய பங்கை பாராட்டினார். தொழில்நுட்ப வளர்ச்சியின் பயன்களும் வாய்ப்புகளும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். நாட்டின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் பிர்லா கல்வி நிறுவனத்தின் பங்களிப்பை பாராட்டிய அவர், ஆராய்ச்சி படைப்பாற்றல் பிரிவுகளில் மேலும் பல சாதனைகளை இந்நிறுவனம் படைக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெறும் சர்வதேச வர்த்தக உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். தனியார் துறை சார்பிலான இந்த உச்சி மாநாட்டில் வர்த்தகம் சார்ந்த முதலீடுகளுக்கு பிரதமர் அழைப்பு விடுக்க உள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை எடுத்துரைக்கும் அவர், உற்பத்தி பெருக்கம், தற்சார்பு நிலை, தொழில்நுட்ப வளர்ச்சி, மின்னணு புரட்சி போன்றவை குறித்தும் விரிவாக உரையாற்றுகிறார். இளையோரின் வளர்ச்சியில் கல்வி மட்டுமல்லாமல் மனநலம் முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடியின் நம்பிக்கையை சத்குரு ஜக்கி வாசுதேவ் எடுத்துரைத்தார். பரீக்ஷா பே சர்ச்சா கலந்துரையாடலின் 5வது பதிப்பில் மாணாக்கருக்கு மன ஆலோசனைகளை இன்று வழங்கிய அவர், விழிப்புடனும் எழுச்சியுடனும் தெளிவான சிந்தனையோடு முன்னேற்ற பாதையில் மாணாக்கர் வலுவுடன் செல்ல முடியும் என கூறியுள்ளார். இளைஞர்கள் தங்கள் மனதை சமச்சீருடன் வைத்துக் கொள்வதற்கான ஆலோசனைகளை வழங்கிய அவர், தேர்வுகளை கவனத்துடனும் விழிப்புடனும் எதிர்கொள்வதற்கான தொழில்நுட்ப அறிவுரைகளையும் வழங்கினார். மாணாக்கர் அறிவாற்றலை ஆக்கப்பூர்வமாக முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார்.
Education is not about examination. Education is about giving you access to life. Why is it only this much and doing what it's doing? What I'm telling you is, you must keep your intelligence in a dynamic mode. If you bring certain kind of yogic practices, simple things which will bring balance into body and mind, it'll do wonderful things. If you bring this into your life, it'll carry you through life without leaving a scratch upon you.
பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 119 முறையாக வரும் 23ஆம் தேதி காலை 11 மணிக்கு உரையாற்றுகிறார். இந்நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய தங்கள் கருத்துக்களை பொதுமக்கள் வரும் 21ஆம் தேதி வரை மைகவ் இணையதளம், நமோ செயலி, 1800117800 என்ற எண்ணில் தெரிவிக்கலாம். நாட்டின் மீன் உற்பத்தி கடந்த 10 ஆண்டுகளில் 2 மடங்கு அதிகரித்துள்ளது. இதன்படி 2013-14 நிதியாண்டில் 95 லட்சம் டன்னாக இருந்த மீன் உற்பத்தி 2023-24 நிதியாண்டில் 1,84,000 டன்னாக அதிகரித்துள்ளது. உலக அளவில் 8% பங்களிப்புடன் இரண்டாவது மிகப்பெரிய மீன் உற்பத்தி நாடாக இந்தியா திகழ்வதாக மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது. வரும் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் இதுவரை இல்லாத அளவாக மீன்வளத்துறைக்கு 2,703 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சகம் எடுத்துரைத்துள்ளது. புதிய வருமான வரி சட்ட மசோதா குறித்து ஆராய 31 உறுப்பினர் கொண்ட தேர்வுக்குழுவை மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா ஏற்படுத்தியுள்ளார். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர் பைஜன் தலைமையிலான இக்குழு தனது அறிக்கையை இரண்டாம் கட்ட பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் நாளில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் மூன்றாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்வை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானுடன் இணைந்து இன்று மாலை தொடங்கி வைக்கிறார். வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறும் காசி தமிழ் சங்கமத்தில் காசி தமிழகம் இடையிலான தொன்மையான பாரம்பரிய கலாச்சார தொடர்புகளின் கொண்டாட்டங்கள் இடம்பெறுகின்றன. மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உயரிய கருப்பொருளுடன் நடைபெறும் இந்நிகழ்ச்சி தேச ஒற்றுமையை வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார். தமிழகம் காசி இடையேயான நூற்றாண்டு கால கலாச்சார உறவினை மேம்படுத்தும் வகையில் மூன்றாம் ஆண்டாக இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வகை செய்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு தமிழக மக்களின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழகத்திலிருந்து 1000 பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்நிகழ்ச்சியில் இளைஞர்களுக்கு அதிக முன்னுரிமை வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் கூறினார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு கடந்த 7ஆம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் 638.26 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. பிரதமரின் கிராம சாலை திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் மாநில வளர்ச்சி ஒருங்கிணைப்பு கண்காணிப்பு குழு கூட்டத்தில் இன்று உரையாற்றிய அவர், பிரதமரின் ஊரக குடியிருப்பு திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கான அலகு தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரியுள்ளார். அங்கன்வாடி கழிப்பறைகளுக்கான மதிப்பீட்டுத் தொகை 50,000 ரூபாயிலிருந்து 75,000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். தென்னை விவசாயிகளுக்கு விரைவில் பணப்பட்டுவாடா செய்ய உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறினார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசு 2,118 கோடி ரூபாய் நிலுவைத் தொகை வைத்துள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
CBSE 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கின. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரையிலும், 12ஆம் வகுப்பு தேர்வுகள் ஏப்ரல் 4ஆம் தேதியும் நடைபெற உள்ளன. நாட்டிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் 42 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணாக்கர் இத்தேர்வு எழுதும் நிலையில் இவர்களுக்காக 7842 மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. புதுக்கோட்டை மாவட்ட ஊராட்சி திட்ட முகமை அலுவலகத்தில் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய கட்டிடப் பணிகளுக்கு மாநில சட்ட அமைச்சர் திரு ரகுபதி இன்று அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளரின் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், ஈரோடு இடைத்தேர்தலில் அஇஅதிமுகவின் வாக்குகள் திமுகவிற்கு கிடைத்ததாக குறிப்பிட்டார். விழுப்புரம் மாவட்டத்தில் தேசிய குடற்புழு நீக்க திட்டத்தின் கீழ் விடுபட்டவர்களுக்கான சிறப்பு முகாம் வரும் 17ஆம் தேதி நடைபெறுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தேசிய குடற்புழு நீக்க திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டத்தில் அங்கன்வாடி மையங்கள் மற்றும் பள்ளிகளில் 1 முதல் 19 வயதுக்கு உட்பட்ட மாணவ மாணவிகளுக்கும் குழந்தைகளுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது இது அனைத்து பள்ளிகளிலும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் சிறப்பு முகாமாக வரும் 17ஆம் தேதி விடுபட்டவர்களுக்கு வழங்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இதில் விடுபட்ட அனைவரும் குடற்புழு நீக்க மாத்திரையை உண்டு தங்களுக்கான நோய் எதிர்ப்பு தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் இரத்த சோகை உள்ளிட்ட நோய்களை தவிர்க்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக் கொண்டுள்ளார். விழுப்புரத்திலிருந்து ஜெய் சுரேஷ்.
பெண்களின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும் மகிளா சம்மான் சேமிப்பு திட்டம் வரும் மார்ச் 31ஆம் தேதியுடன் முடிவடைவதால் இதில் இணைந்து பயன்பெறுமாறு அரக்கோணம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் திரு குமார் கேட்டுக்கொண்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மீண்டும் மஞ்சப்பை இயக்கத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்லும் கல்வி நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் மாநில அரசின் விருது பெற விண்ணப்பிக்கலாம் என ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடப்பு கல்வியாண்டில் கல்வி உதவித்தொகை பெற விரும்பும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபின மாணாக்கர் வரும் 28ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 3 ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, சீர்மரபினர் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது என்றும், மேற்படி விவரங்களை மாணவர்களுக்கு தெரிவித்து சம்பந்தப்பட்ட மாணவர்களை பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க கல்லூரி முதல்வர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலரை தொடர்பு கொள்ளலாம் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுக்கோட்டையிலிருந்து இராப்பா சந்திரசேகரன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கநாதபுரத்தில் 1,30,00,000 ரூபாய் மதிப்பில் சமுதாய கூடம் அமைக்கும் பணிகள் நடைபெறுவதாக ஆட்சித்தலைவர் திரு பிரசாந்த் தெரிவித்துள்ளார். உலக அமைதி மற்றும் அகிம்சையை வலியுறுத்தி வெளிநாட்டினர் கலந்து கொண்ட அமைதி பேரணி ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்று நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் தத்தனூர் மீனாட்சி ராமசாமி கலை அறிவியல் கல்லூரியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெறுகிறது. 2000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதால் இளைஞர்கள் இவ்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் தைப்பூச திருவிழா உண்டியல் காணிக்கையாக 3,31,00,000 ரூபாய் பெறப்பட்டதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ஹாங்காங்கில் நடைபெறும் ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் அரையிறுதி ஆட்டங்களில் இன்று இந்தியா ஆடவர் பிரிவில் மலேசியாவையும் மகளிர் பிரிவில் ஹாங்காங்கையும் எதிர்கொள்கிறது. வதோதராவில் நடைபெறும் மகளிர் பிரீமியர் லீக் 2020 கிரிக்கெட் போட்டியில் இன்றிரவு மும்பை இண்டியன்ஸ் டெல்லி கேபிட்டல்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவை உயர்கல்வியுடன் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் நடைபெறும் சர்வதேச வர்த்தக உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். காசி தமிழ் சங்கமம் தேச ஒற்றுமையை வெளிப்படுத்துவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பிரதமரின் கிராம சாலை திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஹாங்காங்கில் நடைபெறும் ஆசிய ஜூனியர் ஸ்குவாஷ் அரையிறுதி ஆட்டங்களில் இந்தியா இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.